சங்கத்து மக்களுக்கு வணக்கம். நம்ம தமிழின் தொன்மை பற்றின ஒரு விவாதம் தொடர்ந்து இப்ப நடந்துகிட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பா Kamal தக் லைஃபோட ஆடியோ நிகழ்வுல வந்து இதை பத்தி Kannada Tamil பத்தி பேசி பெரிய சர்ச்சையாகி அந்த படம் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆக முடியாம போன நிலைமைக்கு வந்திருக்கு. அப்போ தமிழின் தொன்மை பத்தின நிறைய விவாதங்கள் நடந்துட்டு இருக்கும்போது அப்போ சமஸ்கிருதத்தையும் இந்த பஞ்சாயத்துக்கு கூட இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ Tamil வந்து பழைய மொழி இல்லை, ரொம்ப பழசு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லவும் இல்லை. அது வந்து ஒரு வேறு ஒரு புரோட்டோ மொழி, அதாவது தொல் திராவிட மொழியிலேருந்து அது வந்து கிளைத்து வந்ததுன்னு சொல்லும்போது அப்போ சமஸ்கிருதம் மட்டும் ஒழுங்கா அது மட்டும் வந்து வேற எதுவும் கிளைக்காம தானா முளைச்சதா அப்படிங்கிற கேள்விகள்லாம் நிறைய பேருக்கு வருது. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நிறைய பேருக்கு சமஸ்கிருதம் பற்றிய அதனுடைய அந்த தொன்மை பற்றியும் நிறைய பேருக்கு தெரியல. தமிழின் தொன்மை பற்றியும் சரி, சமஸ்கிருதம் தொன்மை பற்றியும் இல்லை. ஸோ அதை பத்தி கொஞ்சம் பேசி விளக்கலாம் அப்படின்னு நாங்க சேப்பியன்ஸ் நினைச்சப்போதான் வந்து இதை பத்தி ஒரு தனியா ஸ்பெசிஃபிக்கா ஒரு வீடியோ போடலாம்னு யோசிச்சோம். அதுக்கு நம்ம கூட வந்து PA Krishnan sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ முதல்ல இந்த சமஸ்கிருதத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மொழிகள் பத்தி, மொழிகள் எப்படி வந்து பரிணாம வளர்ச்சி அடைகின்றன, ஒரு மொழியில இன்னொரு மொழி எப்படி கலைக்கிறது அப்படிங்கிறத பத்தி மொழியியல் அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, அதை பத்தி நமக்கு தெரிஞ்சது என்ன, அது ஏன் நம்மளுக்கு இதுதான் அப்படின்னு நம்ம அறுதிட்டு நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கு அப்படின்னு மொழியியல் அறிஞர்கள் சொல்றாங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் ஒரு சின்ன பேக்ரவுண்ட் கொடுத்துருங்க சார். அதுல இருந்து நம்ம, ஏன்னா அது நிறைய பேருக்கு எல்லாருக்குமே அந்த Tamil பத்தி சரி சமஸ்கிருதம் பத்தியும் சரி பேசும்போது அந்த ஒரு சந்தேகம் இருக்கு. அதை வந்து முதல்ல நீங்க கிளாரிஃபை பண்ணிட்டு அப்புறம் நம்ம சமஸ்கிருதத்துக்குள்ள போகலாம்.
மனிதன் முதல் முதலில் ஆப்பிரிக்காவில் தோன்றி மெது மெதுவாக ஒவ்வொரு இடமாக சென்றான் என்று இன்று பெரும்பாலான வல்லுநர்கள் நம்புகிறார்கள். அப்படி மனிதன் செல்லும் போது, குழுவாக செல்லும் பொழுது அவன் தன்னுடைய மனைவியினுடனோ சுற்றத்தாருடனோ நண்பர்களுடனோ பேசியிருப்பான். அந்த பேச்சு ஒரு மொழியில் இருந்திருக்க வேண்டும்.
ஆமா,
பார்க்க போனால் அதுதான் மனிதனுடைய தொன்மையான மொழியாக இருக்க முடியும். ஆனால் அவன் ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியில் சென்றான் என்ற அந்த அதற்குரிய தடயங்கள் இருக்கின்றனவே தவிர அவன் என்ன மொழி பேசினான் என்பதை பற்றி எந்த தடயங்களும் நமக்கு இல்லை. அதனால் மொழியை பற்றி நாம் பேசும்போது அது இரண்டு விதமாக அதை நாம் அணுக வேண்டும்.
முதலில் இன்று நமக்கு பண்டைய மொழிகளில் எந்தெந்த மொழிகள் கிடைத்திருக்கின்றன, அதனுடைய வடிவங்கள் என்ன என்பது பற்றி நமக்கு தெரிய வேண்டும். ஆனால் அந்த பண்டைய மொழிகள் அவை முதலில் தோன்றிய, அதாவது மூலமே இல்லாத உதற்கிழங்குகள் அல்ல, அவற்றிற்கும் மூலங்கள் இருந்திருக்கின்றன என்றுதான் இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் கருதுகிறார்கள்.
ம்.
அதனால் உலகத்தில் இன்று இருக்கக்கூடிய எல்லா மொழிகளுக்கும் மூல மொழிகள் இருந்து அந்த மொழிகளிலிருந்தான் எல்லா மொழிகளும் கிளைத்து வந்திருக்கின்றன என்று மொழியியல் வல்லுநர்கள் கருதுகிறார்கள்.
ஆமா.
இதற்கு சமஸ்கிருதம் விதிவிலக்கு அல்ல. இதற்கு முன்னால் நான் முக்கியமாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நாம் நமக்குள் எவ்வளவு சண்டை போட்டு கொண்டாலும் வேற்று கிரகத்திலிருந்து ஒருவன் என்று உலகத்துக்கு வந்து நம்முடைய நாம் பேசுகின்ற மொழிகளை கவனித்தான் என்றால் அவன் அவற்றில் அனைத்திலும் இருக்கும் ஒற்றுமையை பார்த்து வியப்பானே தவிர வேற்றுமையை பார்த்து சஞ்சலமடைய மாட்டான், கவலைப்பட மாட்டான். இது மொழியியல் வல்லுநர் Chomsky யினுடைய கூற்று. அவர் என்ன சொல்றாருன்னா, Chomsky வந்து அதாவது மனிதனுடைய டிஎன்ஏலே வந்து there's an innate universal grammar that is hardwired into human DNA, he says. அது இருக்கிறதுனால தான் குழந்தைகள் வந்து மிக மிக எளிதாக நம்முடைய இலக்கண விதிகளை வந்து சொல்லிக் கொடுக்காமலே கற்றுக்கொண்டு விடுகின்றன.
ஓகே.
அது ஒன்றும் அது எந்த Tamil மொழியிலும் இல்லை, உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளிலும் எல்லா குழந்தைகளும் மிக மிக எளிதாக அதை கற்றுக்கொண்டு விடுகின்றன, இல்லையா?
ஆமா.
இது Chomsky வந்து சொல்றார். இப்படி இருக்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது there's an universal grammar which is hardwired, which is inside you. Okay.
Okay.
That universal grammar, it is common to every language. அதை சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா அவரு, there's a deep structure, there's a surface structure. அதாவது ஒரு ஆழ் கட்டுமானம், அப்புறம் வெளி கட்டுமானம், இது ரெண்டு இருக்கு.
ம்.
இந்த ஆழ் கட்டுமானம் எல்லா மொழிகளுக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும், வெளி கட்டுமானம் வெவ்வேறாக இருக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லி அவர் என்ன சொல்றாருன்னா, மொழிகளுக்கு வந்து எல்லா மொழிகளுக்கும் வந்து there is a commonality, there are commonality, there are அதனால உலக மொழிகளுக்கு வந்து ஒற்றுமை அதிகம் இருக்கிறதே தவிர வேற்றுமையில இருக்கு, வேற்றுமை இல்லை சொல்ல வந்து, பட் ஒற்றுமைகள் அதிகம் இருக்கின்றன. இதை நீங்க அடிப்படையா வச்சுட்டு இப்போ நம்ம சமஸ்கிருதத்துக்கு வரலாம். சமஸ்கிருதத்தின் மீது மாளாத அன்பு கொண்டவர்கள், மாளாத வெறி கொண்டவர்கள், அது தேவ பாஷைங்கிறாங்க, அபௌருஷேயம்னு சொல்றாங்க. அபௌருஷேயம்னா மனிதனால் அது படைக்கப்படவில்லை, புருஷனால் வரல, அபௌருஷேயம் அதனால அப்படின்னு சொல்றாங்க, தானாக வந்ததுன்னு சொல்றாங்க.
ஆ. ம்.
வந்து இது எல்லாம் வந்து நம்பிக்கையின்பால் எழுந்தது. அதாவது மவுண்ட் கைலாஷ் இருக்கு சொல்ற மாதிரியோ, அல்லது ஜூஸ் வந்து மலைக்கு மேல இருக்க மலைக்கு மேல உட்கார்ந்து இருக்காரு சொல்ற மாதிரியோ, அது ஒரு நம்பிக்கை இல்லையா?
மவுண்ட் சினாய். ஆமா.
அத மாதிரி மத நம்பிக்கை மாதிரி இது மொழி மேல ஒரு நம்பிக்கை. இதற்கும் அறிவியலுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. சமஸ்கிருதமும் மற்ற மொழிகளைப் போல மனிதனால் பேசப்பட்டு மனிதனால் படைக்கப்பட்டது என்பதில் எந்த ஐயமும் கிடையாது.
வேண்டியது. ஆமா.
இதை நம்ம அடிப்படையாக வைத்துக்கொண்டு சமஸ்கிருதத்தை பார்த்தோம் என்றால், சமஸ்கிருதம் வந்து சமஸ்கிருதத்துக்கு முன்னால ஒரு Proto Indo-European லாங்குவேஜ் இருந்திருக்க வேண்டும். அதாவது முந்து இந்தோ யூரோப்பியன் மொழி இருந்திருக்க வேண்டும். அதுக்கு அப்புறம் தான் சமஸ்கிருதமும் அவஸ்தாங்கிற அந்த பெர்ஷியால ஓல்டு பெர்ஷியால ரெண்டு பிரியுது. அதனால அந்த ரிக்வேதத்துக்கும் பழைய ஓல்டு பெர்ஷியனுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்கு எல்லாரும் சொல்றாங்க வந்து இல்லையா? அதாவது தேவாங்கிறது வந்து அங்க அசுரர்களுக்கு, அசுராங்கிறது நமக்கு வில்லன்னா அங்க அசுரா வந்து அவங்களுக்கு அகுரா வந்து அவங்களுக்கு காட் அவங்களுக்கு.
ஆமா, ஆமா. ஆமா.
நமக்கு தேவா வந்து தேவதைகள்னா அவருக்கு தேவா வந்து வில்லன். அது மாற்றி ரெண்டு மாற்றி வருது. ஆனா வார்த்தைகள் அதுதான், தேவா அசுரா ரெண்டும் இருக்குங்க. அது மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கு.
ஆமா.
அது மாதிரி ரெண்டுக்கும் சிமிலாரிட்டி நிறைய இருக்கு. ஆனா உலகத்துல பல அறிஞர்கள் ஒப்புக்கொள்வது சமஸ்கிருதம் வந்து இங்க இருந்தா வந்தது, அதாவது செப்பிலிருந்து வந்து பெர்ஷியன் மொழியோட சேர்ந்து இங்க வந்தது அப்படின்னு உலகத்தில் உள்ள பல அறிஞர்கள் சொல்கிறார்கள். இப்ப சமஸ்கிருதத்துல முக்கியமான ஒரு ஒர்க்குன்னா அது வந்து ரிக்வேதம். வேதங்கள் வச்சுக்கோங்களேன், அதில் முக்கியமான ரிக்வேதம். இது வந்து வேதிக் Sanskrit அப்படின்னு ஒரு மொழியில அது இருக்கு. வேதிக் Sanskrit கூட இருக்கு. அது இருக்கும்போது பிராகிருத மொழிகள் தோன்றின. பிராகிருத மொழிகள்னா பாலி. பாலி வந்து புத்திஸ்ட் வந்து அது பௌத்தர்கள் வந்து அதை பயன்படுத்தினார்கள். அப்புறம் அர்த்தமாகதி வந்து ஜெயினர்கள் வந்து அதை பயன்படுத்தினார்கள். இது பின்னால இது மாறி இது அபபிரம்சம்னு இன்னொரு மொழி வந்தது. அந்த அபபிரம்சத்துல என்ன பிறந்த மீதி எல்லா இந்தியாவோட மற்ற இன்னைக்கு இண்டோ யூரோப்பியன் லாங்குவேஜ் இருக்கு, இது எல்லாம் இந்த அபபிரமசத்துல பிறந்ததுதான். அதாவது ஹிந்தி, குஜராத்தி, பஞ்சாபி இந்த லாங்குவேஜ் எல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அதுல இருந்து பிறந்த மொழிகள் தான். இதுதான் சமஸ்கிருதத்தினுடைய வளர்ச்சி. இதுல வேதம் வந்து ரிக்வேதம் வந்து எப்பொழுது எழுதப்பட்டது என்பதை பல அறிஞர்கள், உலகத்தில் உள்ள பல அறிஞர்கள் ஒப்புக்கொள்ளக்கூடிய அந்த அந்த காலகட்டம் வந்து 1500 BCயிலிருந்து 1200 BC வரை, அதாவது கடைசி 1200 BC வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் சமஸ்கிருதத்தினுடைய கதை. ஏறத்தாழ 3500 ஆண்டுகளுக்கு முன்னால்
3500லேருந்து 3500, 3800.
அதாவது இலக்கியம், அதாவது நூல்கள் இருக்கக்கூடிய ஒரு மொழி சமஸ்கிருதம். சமஸ்கிருதத்தினுடைய அதாவது கல்வெட்டுகளோ எதுவுமே கிடைக்கல நமக்கு. ஆனா இதே வந்து நான் தமிழை வச்சு பார்க்கும்போது தமிழ்ல 1500 BCயில நமக்கு ஒரு இலக்கியம் இல்லைங்கிறது தான் உண்மை. இன்றைக்கு வரை நமக்கு கிடைக்கலங்கிறது தான் உண்மை. அவ்வளவுதான். இதுதான் என்னுடைய கூற்று.
ஸோ இப்போ ரிக்வேதத்துக்கே என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ரிக்வேதம் ஒரு வாய் வழி வந்த ஒரு ஒரு இது இலக்கியம் இல்லையா?
ஆமா ஆமா
ஸோ கிட்டத்தட்ட I think எனக்கு தெரிஞ்சு நாலாவதோ ஐந்தாவது பொது யுகத்துல ஐந்தாவது நூற்றாண்டுல தான் முதன் முதல்ல அதை வந்து ரிட்டன் ஃபார்முக்கே கொண்டு வராங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா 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 ஆமா.
ஸோ அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு 2000 ஆண்டுகள், 2000 ஆண்டுகள், ஆமா, ஐந்தாம் நூற்றாண்டு 2000 ஆண்டுகள் கிட்டத்தட்ட அவங்க வந்து அது வந்து செவி வழியாவே அது வந்து கடத்தப்பட்டு வந்திருக்கு ஆக்சுவலா வேற ஓரல் ட்ரெடிஷன் அப்படின்னு.
இல்ல இல்ல, அதாவது இந்த ஓரல் ட்ரெடிஷன் வந்து 2000 இல்லை, இன்றைக்கு வரையும் இருக்குது வந்து அதே ட்ரெடிஷன்.
ஆமா ஆமா, correct.
Same tradition continues until now. ஏன்னா அப்போ கிடைச்சிருக்காது இவ்வளவு பேருக்கு வந்து, அது இவ்வளவு பேர் பேசி இவ்வளவு கிடைக்கிறது வந்து அது வாய்ப்பு கிடையாது. எழுதி படிக்கிறது வந்து இந்த வாய்ப்பு நமக்கு தொழில்நுட்பம் கிடையாது.
ஆமா.
அதுக்கு தேவையான நம்ம பொருளும் நமக்கு இருக்காது அந்த காலகட்டத்தில் இவ்வளவு பேர் சொல்லும் போது. அதனால வாய்மொழியாகத்தான் வந்திருக்க வேண்டும்.
இல்ல அப்படி இருக்கும்போது அப்ப வந்து அதனுடைய விமர்சகர்கள் கேட்கிற கேள்வி என்ன, அதுக்கு தான் நான் வந்துட்டு வரேன். இப்ப வந்து வாய்மொழியாகத்தான் கடத்தப்படுகிறது. கிட்டத்தட்ட வந்து 4வது நூற்றாண்டு பொது யுகத்துல அந்த சமயத்துல தான் ஒரு எழுதப்பட்ட வடிவமே நம்மளுக்கு வந்து கிடைக்குது அப்படின்னும் போது, அப்ப நம்ம வந்து பொது யுகத்துக்கு முன் 1500 அந்த ஆண்டு 1500ஆம் ஆண்டோ இல்ல 1800 200ஆம் ஆண்டுக்கோ எப்படி நம்ம வந்து அதை அந்த பாயிண்ட் அந்த பீரியடை வந்து நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்றோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ஓகே.
அதுக்கு
அந்த கேள்விக்கு வந்து வல்லுநர் பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது வேதங்கள் இருந்தன என்பதை பற்றி சான்றுகள் வந்து பௌத்தம் வந்ததே வேதத்துக்கு தானே வந்தது.
ஓகே.
வேதத்தினுடைய வேள்விகளுக்கும் இதுதான் பௌத்தம் வந்தது இல்லையா?
ஆமா, ஒரு எதிர்வினையா தான் வந்திருக்கு. ஆமா, ஒரு ஆமா,
அதனால அவரும் பிராமணரை பத்தி அவரும் பேசுறார். பிராமணர் இருந்தார் பேசுறார் வந்து பிராமணர் வந்து வேதம் கொஞ்ச நாள் வந்து அது அந்த அதுவும் இருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்போது வேதம்னு ஒண்ணு இருக்கு, இவங்க கொண்டு வந்திருக்காங்க, இவங்க கொண்டு வந்து அதை வழி வழியா கொண்டு வந்திருக்காங்க. அதனால அது அதனுடைய அப்புறம் இன்னொன்னு என்ன, இன்டர்னல் எவிடன்ஸ் இருக்கு இல்லையா? அதுல வேதத்துல வந்து இன்டர்னல் எவிடன்ஸ் இருக்கு இல்லையா? அதை வச்சுதான் அந்த அந்த காலகட்டத்தில் அதாவது குதிரை இல்லை, நிறைய விஷயங்கள்லாம் இல்லை இல்லையா அதுல வேதத்துல.
அகச்சான்றுகள் சொல்லு. குதிரை, ஸ்போக் டு வீல்ஸ் இருக்கு. அது ஒரு ரெஃபரன்ஸ்.
அதான் அது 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 இருக்கு இல்லையா? அதெல்லாம் பார்க்கும்போது அந்த காலம் இருக்கிறாங்கிறது அது ஒரு ஒரு சர்மைஸ், அந்த காலம் இருக்கலாம் சொல்றாங்க வந்து. இல்லை, நம்ம நீங்க என்னதான் நீங்க கொண்டு வந்தாலும், நீங்க என்னதான் சொன்னாலும் வந்து தமிழ்ல இன்றைக்கு இருக்கக்கூடிய எந்த இலக்கியமும், தொல்காப்பியமோ சங்க இலக்கியமோ, இது எல்லாவற்றிலும் வேதத்தை பற்றி ஒரு குறிப்பு இருக்கிறது. தொல்காப்பியத்தில் இருக்கு, இதுலயும் இருக்கு இல்லையா?
ஓகே
அறுவைப்பட்ட பார்ப்பன பக்கம்னு என்ன 6 தொழிலே தொல்காப்பியம் சொல்லுது. ராமாயண மகாபாரத கதை வந்து சங்க இலக்கியத்துல வருது. சங்க இலக்கியத்துல வந்து சிறந்த வேதம் விளங்கப்பாடு சங்க இலக்கியத்திலிருந்து வேதம் ஓதுறதை பத்தி சங்க இலக்கியம் குறிப்பிடப்படுகிறது. ஸோ இது வந்து 1500 BCE இல்லாமல் இருந்தாலும் இவை அனைத்தும் நமது தமிழில் இன்று கிடைக்கக்கூடிய இலக்கியங்களுக்கு முந்தியவை என்பதற்கு இந்த இலக்கியங்களே சான்றிருக்கின்றன. அதாவது வேதம் வந்து 12ஆம் நூற்றாண்டு பொது யுகத்தில் எழுதப்பட்டது என்று யாரா சொன்னா, சங்க இலக்கியம் வந்து 13ஆம் நூற்றாண்டு எழுதப்பட்டதுன்னு அக்செப்ட் பண்ணிக்கணும், அவ்வளவுதான்.
ஓகே. ஸோ ஏன்னா அதுக்கு அதனுடைய அது அதை பற்றிய குறிப்புகள் வந்து இதுலயே இருக்கு, சங்க இலக்கியத்துல இருக்கு, தொல்காப்பியத்துல இருக்கு.
இருக்கு இல்லையா?
அப்படி இருக்கும்போது
இலக்கணம் வந்து ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியர், ஐந்திர வியாகரணத்தை ஒட்டி தான் தொல்காப்பியர் வந்து எழுதியிருக்காருன்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்கு நிறைய ஆதாயம் நடக்கின்றன. தொல்காப்பியத்துக்குள்ளேயே வந்து வடசொல் பத்தி இருக்கு, தொல்காப்பியத்துக்குள்ளே பார்ப்பனரை பத்தி இருக்கு, தொல்காப்பியத்துக்குள்ளே இருக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க வந்து இல்லையா?
வடசொல் கிளவி.
இதற்கு முன்னால் Tamil இருந்திருக்கிறது என்றால் அதற்கு நமக்கு சரியான ஆதாரம் கிடைக்க வேண்டும். கிடைத்தால் நாம் அதை ஒப்புக்கொள்வதில் எந்த தயக்கமும் காட்டக்கூடாது. அவ்வளவுதான்.
இன்னொரு அவங்க முன்வைக்கிற ஒரு வாதம் என்னன்னா, ஒரு ஒரு Tamil இல் வந்து தொல்காப்பிய ஒரு இலக்கண நூல் எழுதியிருக்காங்க. இலக்கண நூல் வந்து அது என்ன 4ஆம் நூற்றாண்டு இல்லையா? பொது யுகம் 4ஆம் நூற்றாண்டு இல்லையா தொல்காப்பியம்?
இல்ல, இவங்க நம்ம 4ஆம் நூற்றாண்டு சொல்றோம், நிறைய பேர் அது கிமு 3ஆம் நூற்றாண்டு சொல்றவங்க இருக்காங்க இல்லையா? பட்
சரி சரி, நம்ம கிமு 3ஆம் நூற்றாண்டுனே வச்சுக்கிட்டா கூட, அது அவங்களுடைய வாதத்தை ஏத்துக்கிட்டா கூட, நம்ம வந்து இப்போ வந்து அந்த ஒரு ஒரு இலக்கண நூல் ஒரு மொழியில எழுதுறதுக்கு ஒரு நிலைமை வரும்போது, அப்ப அந்த மொழி வந்து ஒரு ரிச்சா இருக்கணும். ஒரு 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 dense with grammar, dense with vocabulary இருந்தா தான் அந்த அளவுக்கான ஒரு மெச்சூரிட்டியை ரீச் பண்ணாதான் அதுல வந்து நீங்க ஒரு கிராமர் புக் எழுதக்கூடிய ஒரு லெவலுக்கு அது வரும்.
எஸ் எஸ் ஆமா,
அப்படி இருக்கும்போது அதனுடைய ஆக்சுவல் Evolution வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 1000 1500 வருடங்களா அது இவால்வ் ஆயிட்டு வந்து இந்த
நிச்சயம் ஐயா இருந்திருக்கலாம். நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல, நான் வந்து இதுக்கு அதே மாதிரி சமஸ்கிருதம் சொல்லணும் இல்லையா? நீங்க வந்து சமஸ்கிருதத்துல வந்து வேதம் வந்து வேதத்தினுடைய அந்த காம்ப்ளெக்சிட்டி, சச் காம்ப்ளெக்சிட்டிஸ் வந்து if you can form verses, அந்த மொழியும் அதுக்கு 1000 1500 வருஷம் முன்னாடி இருந்திருக்கும்னா இதே logic it holds good to Sanskrit also. And Sanskritல வந்து பாணினி வந்து 4th century BC இல்லையா?
இது ஆச்சுன்னா அதுவும் எக்ஸ்டெண்ட் ஆகும்.
அது எல்லாரும் அக்செப்ட். இது தொல்காப்பிய இது இவருக்கு ஒரு 700-800 ஆண்டுக்கு முன்னால சமஸ்கிருதத்தில் இருந்திருக்கு இல்லையா? தொல்காப்பியர் பாணினியினுடைய அஷ்டத்தியாயி இல்லையா? அப்போ சமஸ்கிருதத்தில் அவ்வளவு ஒரு கிளாசிக்கல் Sanskrit அவ்வளவு ஸ்ட்ரக்சர்டு ஒரு இலக்கணம் அவர் படைக்க வேண்டும் என்றால் அவர் வந்து அதுக்கு அந்த லாங்குவேஜுக்கு முன்னால ரிச்சா இருந்திருக்கணும்ல. அது வடமொழிக்கும் பொருந்தும், எல்லா மொழிக்கும் பொருந்தது. தமிழ்ல இருக்கும்போது தமிழ்ல வந்து வடமொழி அவர் சொல்வதனால அதுலயும் இதெல்லாம் இருக்குங்கிறது வந்து நமக்கு வெளிப்படையா தெரியுது இல்லையா? வடசொல் தனியாக பிரித்து சொல்லும் போது முன்ன அதுல இருந்த அந்த மொழியில வந்து அந்த மொழிக்கு இலக்கணம் இருந்திருக்கு, அந்த மொழியும் அந்த மொழிகளும் இருந்திருக்கின்றன என்பதை தொல்காப்பியத்திலே அகச்சான்று இருக்கு.
ஆமா,
சமஸ்கிருதம் வந்து இன்றைக்கு 3500 ஆண்டுகளுக்கு முன்னால் சமஸ்கிருதத்தில் ரிக்வேதம் எழுதப்பட்டன என்பதை பல வல்லுநர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். இதற்கு முன்னால் தமிழில் ஏதாவது இலக்கியம் இருந்து அது கண்டுபிடிக்கப்பட்டு அதை உலக அறிஞர்கள் ஒப்புக்கொண்டால் Tamil இதுக்கு முந்தின மொழியை சொல்றதுல எந்த ஒரு ஆமா எந்த ஒரு தடங்களும் இருக்க முடியாது.
ஆட்சேபனையும் இருக்க முடியாது.
அவ்வளவுதான்.
இன்னொன்னு சொல்றது வந்து சமஸ்கிருதம் நீங்க இண்டோ யூரோப்பியன் சொன்னீங்க இல்லையா? ஸோ அதனுடைய ஆரிஜின் வந்து சப்கான்டினென்ட்டுக்கு வெளியில நடந்ததா இல்ல அந்த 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 நீங்க சொன்ன அந்த இது வேதிக் சான்ஸ்கிரிட்டுங்கிற அந்த அந்த லாங்குவேஜ் வந்து சப்கான்டினென்ட்ல எவால்வ் ஆச்சா?
ஆமா,
அது வந்து
பல சர்ச்சைகள் இருக்கின்றன அதை பத்தி.
ஓகே.
என்னை பொறுத்தவரை அது வந்து அது அந்த பார்டர்ல எவால்வ் வரும்போது அந்த பார்டர்ல வந்து எவால்வா இருக்க அது வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. அதாவது ஆப்கானிஸ்தான், பஞ்சாப், இந்த
அந்த பக்தூன்குவா பகுதியில தான் வந்து வேதத்தின் நிறைய பகுதிகள் எழுதப்பட்டது.
அந்த பகுதியில உருவாக்க வேண்டிய ஒரு, ஆமா, அங்க அதாவது இந்த இது இது படைக்கப்பட்ட டைம் வந்து அந்த இடங்கள்ல இருக்க வேண்டிய ஒரு அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சில தடயங்கள் நமக்கு இருக்கின்றன என்றால் சொல்ல முடியும்.
Understood, yeah, okay. இப்போ இன்னொன்னு சொல்றது வந்து கல்வெட்டுகள், கல்வெட்டு சான்றுகள் அப்படின்னு சொல்லும்போது நீங்களே சொன்னீங்க நம்மளுக்கு சமஸ்கிருதத்துல அந்த பீரியடுக்கு எந்த கல்வெட்டு சான்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சமஸ்கிருதத்துடைய
தமிழுக்கு தமிழுக்கு எங்க இருக்கு?
அதான் சமஸ்கிருதத்துடைய மிக முக்கிய முதல் முதல் நம்மளுக்கு கிடைக்கிற டேட்டட் படி மிக முதல் கல்வெட்டு எந்த பீரியடுக்கானது, அதே மாதிரி தமிழுக்கான முதல் மிக மிக முதல் கல்வெட்டு எந்த பீரியடுக்கானது, அப்ப அந்த ஒப்பீட்டுல நம்ம எப்படி இருக்கே சுச்சுவேஷன்?
அது அது முடியாது. அது ஒரு சின்ன ஒரு அதுல ஒரு சிக்கல் இருக்கு. அது என்ன சிக்கல் சொல்றாங்க? தமிழில் நமக்கு கிடைத்த கல்வெட்டுகள் அனைத்தும், அதாவது பொது நூற்றாண்டுக்கு முன் 3வது நூற்றாண்டிலிருந்து அதுக்கு பின்னால் கிடைத்த ஒரு 600-700 வருஷம் கிடைத்த கல்வெட்டுகள் அனைத்தும் 1-2 வரிகள் தான் இருக்கின்றன.
அவற்றில் பிழைகள் பல இருக்கின்றன. கல்வெட்டுகள் வந்து நமக்கு முழுவதுமாக கிடைக்கக்கூடிய ஒரே கல்வெட்டு வந்து 5ஆம் நூற்றாண்டு, அதாவது பொது நூற்றாண்டு, பொது யுகம் 5ஆம் நூற்றாண்டுல கிடைக்கக்கூடிய பூலாங்குறிச்சி கல்வெட்டு தான். அதற்கு முன்னால கிடைக்கிற எந்த கல்வெட்டுமே வந்து ஒரு வரி ரெண்டு வரி இருக்கக்கூடிய கல்வெட்டுலாம் அதுலேயே நிறைய பிழைகள் இருக்கின்றன. அதிலேயே பிராகிருதம் கலந்த கல்வெட்டுகள் இருக்கின்றன. சமஸ்கிருதத்தை பொறுத்தவரையில் மிக மிக படித்து அறியக்கூடிய அதிக பிழைகள் இல்லாமல் எழுதப்பட்ட கல்வெட்டு வந்து கிர்னார் கல்வெட்டு, ருத்ரதாமனுடைய இந்த கல்வெட்டு. அது 15 வரி அதில் இருக்கு. இந்த கல்வெட்டு வந்து சிலர் வந்து பொது யுகம், அதாவது பொது யுகத்துக்கு முன்னால் 100 நூற்றாண்டுங்கிறாங்க, அல்லது பொதுத்துறையோட முதல் நூற்றாண்டு சொல்றாங்க. அதுதான் டிஸ்பியூட், அவ்வளோதான். அதில் வந்து ரெண்டுக்குள்ள ஏதாவது ஒன்று. தமிழில் இதே போன்ற ஒரு கல்வெட்டு பின்னால் தான் வந்திருக்கு, அதுக்கு முன்னால இல்லை, தமிழ்ல இல்லை.
அது சொல்றது ரொம்ப ஒரு கியூரியஸா இருக்கு. ஏன்னா வந்து நீங்க தொடர்ந்து அந்த பிழைகளுடனான கல்வெட்டு, ஓரிரண்டு வரிகள் அப்படின்னு நீங்க அதை திருப்பி திருப்பி சொல்லியிருக்கீங்க. அப்போ அது ஏன் பிழைகள் இல்லாம இருக்கணுங்கிறத ஒரு முக்கிய குவாலிட்டியா நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா வந்து ஒரு கல்வெட்டுல நான் ஒரு எழுதுறேன், நான் ஒரு தமிழ்ல ஒரு 2 லைன் எழுதுறேன், இல்லை ஒரு லைன் எழுதுறேன், அதை நான் தப்பாவே எழுதுறேன்னே வச்சுக்கிட்டா கூட, அதை மிஸ்டேக் பண்றேன்னே வச்சுக்கிட்டா கூட, அதை எழுதியிருக்கப்ப அந்த லாங்குவேஜ் இருக்கு இல்லையா? அந்த லாங்குவேஜ்னு ஒன்று ஒரு பயன்பாட்டுல
நான் லாங்குவேஜ் எல்லாம் எப்போதும் சொல்லுவேன். நான் லாங்குவேஜ் சொல்லவே இல்லையே. நான் லாங்குவேஜ்ல சொல்லவே இல்லையே. When did I say there no language? I am only talking about literary language.
okay
Literary அதாவது எழுதக்கூடிய இலக்கிய மொழி இருக்கு இல்லையா, அந்த மொழியை சொல்றேன் நான்.
யா அதான் லிட்ரரி லாங்குவேஜ் ஒன்னு
வந்து இலக்கியம் எழுதக்கூடிய மொழி அல்லது ஒரு மொழி, அதான் நான் அபிஷியல் லாங்குவேஜ் இருக்கு இல்லையா, அதை பத்தி நான் பேசுறேன், அதை பத்தி நான் பேச விரும்புறேன்.
ஓகே. ஆ
அதாவது சில வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க, இதுக்கு நான் இன்னொரு உதாரணம் சொல்றேன். வந்து சமஸ்கிருதத்தை பத்தி பேசும்போது சில வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், சமஸ்கிருதம் பிராகிருதம் வந்து டிஃபரெண்ட் ரிஜிஸ்டர்ஸ். அதாவது சமஸ்கிருதம் ஒரு வழின்னா பிராகிருதம் இன்னொரு, ரெண்டும் ஒரே மொழி தான். சமஸ்கிருதம் வந்து இலக்கிய பூர்வமாக எழுதக்கூடிய ஒரு மொழி, பிராகிருதம் வந்து அதே அந்த மொழியினுடைய பேச்சு வடிவம் தான் பிராகிருதம் அப்படின்னு சில அறிஞர்கள் சொல்றாங்க.
ம் பேச்சு வழக்கு. ஓகே ஓகே.
இப்ப நம்ம பேசுறோம் தமிழ்ல, திருநெல்வேலியில ஒரு மாதிரி பேசுறோம், மதுரையில ஒரு மாதிரி பேசுறோம், கோயம்புத்தூர்ல ஒரு மாதிரி பேசுறோம் இல்லையா?
ஆமா
ஆனா அரசு அறிக்கை அப்படி வருதா? ஒரே ஒரு ஸ்டாண்டர்ட் மொழியில தானே வருது அரசு அறிக்கை.
ஆமா.
அப்ப அரசு அறிக்கை வந்து சமஸ்கிருதம், மற்ற மொழியெல்லாம் பிராகிருதம்னு அவங்க சொல்றாங்க. அது அந்த ஒரு நான் எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன்.
ஓகே.
ஓகே, ஸோ பிராகிருதம் வந்து அவ்வளவுதான், பிராகிருதத்துக்கும் சமஸ்கிருதத்துக்கும் அவ்வளவு வித்தியாசம் கிடையாதுன்னு அவங்க சொல்றாங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது இந்த மொழி எழுதப்பட்டிருக்கிறது உண்மை. தமிழ்ல வந்து இது எழுதியிருக்காங்கிறது உண்மை. ஆனா அது முன்னால பிராகிருதம் இருக்கு இல்லையா, அந்த Tamil இருக்கு, Tamil வடிவு இருக்கு இல்லையா, இவங்க சொல்ற Tamil வடிவம் இருக்கு இல்லையா, அந்த Tamil அசோகன் கல்வெட்டுகள் எல்லாம் வந்து பிராகிருதத்தில் இருக்கு இல்லையா?
ஆமா. ஆமா
அப்ப இவங்க Tamil இவங்க சொல்ற இந்த கல்வெட்டுகளை எடுத்துக்கொண்டாலுமே இந்த கல்வெட்டுகளிலும் பானை ஓடுகளிலும் இருக்கக்கூடிய பிராகிருத எழுத்துகள் மிக மிக பல. அதை மறந்து விடக்கூடாது. உதாரணமா சிவாங்கிற ஷா இருக்கு வந்துங்க, அந்த பிராகிருதோட ஷா தான் இதுலயே யூஸ் பண்றாங்க.
ஓகே.
அப்படி இருக்கும்போது இந்த வரி வடிவம் வந்து பிராகிருதத்திலிருந்து தானே கொண்டு வந்து முடியும். அதானே ஒரு காமன் சென்ஸ் அப்படிதான் சொல்லுவோம் வந்து.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதான், அல்லது நீங்க வந்து தமிழன் வந்து எல்லா மொழிகளுக்கும் சேர்த்து இங்கேயே கண்டுபிடிச்சு தமிழோடு சேர்த்து கண்டுபிடித்தான்ங்கிற ஒரு கருதுகோள் இருந்தால் ஒழிய இந்த பிராகிருதத்தினுடைய அந்த வார்த்தை, அதாவது இன்னும் என்ன சுப்பராயலு ஒரு கட்டுரை இருக்கார், படிச்சு பார்த்தீங்கன்னா, அதாவது சமஸ்கிருத பா பா இந்த எல்லா இதுவும் வந்து அது நம்ம கல்வெட்டுகள் வந்து இருக்கு.
ஆமா.
அந்த வார்த்தைகள் வரும்போது தேவான்னு வரும்போது தா தா வருதுல, அது அந்த வார்த்தை அதே அந்த பிராகிருதத்தினுடைய என்ன அந்த எழுத்து இருக்கோ அது இங்க தமிழ்லயே வந்து அது நம்ம கல்வெட்டுல அருமையிலும் இருக்குது.
ஓ! ஓகே.
வந்து பிராகிருதம் சமஸ்கிருதம் வந்து ரொம்ப இணைந்தவை ரெண்டும்.
ஆமா. ஸோ கண்டிப்பாக அதாவது சமஸ்கிருதம் இன்னொரு கடைசி அந்த ஒரு கேள்வி, சமஸ்கிருதம் என்னதான் பழசு அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய Evolution, இப்போ அந்த சமஸ்கிருதம்ங்கிறது நம்ம ஒரு அந்நிய மொழி, அது இவால்வ் ஆனது வந்து மத்திய ஐரோப்பாவில் தான் அப்படின்னு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் ஒரு வசதியான ஒரு இதை வந்து சொல்லிட்டு அது வந்து இந்திய மொழி இல்லை, Tamil இந்திய.
அப்படி பார்க்க போனா தமிழும் எலாமைட்ல இருந்து வந்ததான்னு சொல்றாங்க.
ஆமா.
தமிழும் வந்து எலாமைட் மொழின்னு சொல்றாரு. கால்டுவெல் வந்து Tamil வந்து சித்தியன் லாங்குவேஜ் சொல்றாரு. வந்து தமிழும் வெளியில இருந்து வந்ததுதான் சொல்றாங்க, பல வல்லுநர்கள் சொல்கிறார்கள். இப்ப நீங்க வந்து ஆப்பிரிக்கன் மைக்ரேஷன் தியரின்னு அக்செப்ட் பண்ணீங்கன்னா எல்லாருமே வெளியில இருந்து வந்தவங்க தானே. நான் என்ன சொல்றேன்னா, இன்றைக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஆதாரங்கள் அடிப்படையில் சமஸ்கிருதத்தில் இலக்கியம் வந்து 3500 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்டது என்று நம்மால் யூகிக்க முடிகிறது.
என்பதை வல்லுநர்கள் ஒப்புக்கொள்கிறார்.
அதே சமயத்தில் தமிழில் இன்று வரை கிடைக்கக்கூடிய தமிழில் கிடைக்கக்கூடிய இலக்கியங்கள் வந்து நீங்க எவ்வளவுதான் அதை பின்னால கொண்டு போனாலும் கிமு 3, அதாவது பொது யுகத்துக்கு மூன்று நூற்றாண்டுக்கு முன்னால், அதாவது இன்றைக்கு 2300 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் அதை கொண்டு போக முடியும். Every one of us who stand by science will accept it.
Yeah, so இதற்கு கான்ட்ரரியா நம்மளுக்கு கிடைக்கிற idea should be backed by scrutiny or scientific theory. அவ்வளவுதான். அது வந்து அது
அது முக்கியமா சொல்லணும், சமஸ்கிருதம் வந்து கடவுளால் படைக்கப்பட்டது அல்ல. சமஸ்கிருதமும் மனிதர்களால் படைக்கப்பட்ட தேவ பாஷை நிச்சயம் இல்லை.
தேவ பாஷை இல்ல,
இது மனிதர்களின், சாதாரண மனிதர்களின் பாஷை. மனிதர்களின் ரொம்ப உயர்ந்த மனிதரின் பாஷை கூட இல்லை, சாதாரண மனிதர்களின் ஒரு மொழி அது வந்து.
ஓகே.
இரண்டாவது, சமஸ்கிருதம் வந்து பிராமணர்களுக்கு மட்டுமான மொழி என்பது ஒரு வரலாற்று பிழையான ஒரு வாதம் அது வந்து. ஏன்னா சமஸ்கிருதத்துல வந்து எல்லாரும் சமஸ்கிருதத்தை எழுதியிருக்காங்க. பௌத்த மத அறிஞர்களும் ஜெயின மத அறிஞர்களும் சமஸ்கிருதத்தில் எண்ணற்ற நூல்களை படைத்திருக்கிறார்கள். அவங்க பிராமணர்கள் இல்லை. If your anxiety to prove that Every work in Sanskrit is written by a Brahmin is so much. You can say anything. You can say that, yeah, he could be a Brahmin. Even Jain, no, he could be a Brahmin. The Buddhist could be a Brahmin. You can say anything. Okay.
Yeah.
But logically, Sanskrit வந்து it was, especially classical Sanskrit வந்து, it was read and of course imbibed by the upper classes. That is the Brahmins, Kshatriyas and Vaishyas, the leisurely class and the leisurely class, they were conversant with that language. சங்க இலக்கியத்தை வந்து ஏழைகளை பற்றி பல பாடல்கள் இருக்கின்றன. நிச்சயம் இருக்கு. ரொம்ப அருமையான பாடல்கள், ஏழ்மையை பற்றி பாடல்கள்லாம் இருக்கு சங்க இலக்கியத்தில். அதே மாதிரி சமஸ்கிருதத்திலையும் இருக்கு. நீங்க தமிழ்ல என்ன இருக்குன்னு சொல்றீங்களோ அதெல்லாம் சமஸ்கிருதத்துலயும் அந்த பாடல்கள் வந்து இருக்கு. தமிழ்ல வந்து மிக மிக அழகான கவித்துவத்தோட பாடல்கள் வந்து மிக அதிகமா இருக்கின்றன என்பதில் ஒரு சந்தேகம் இல்லை. காமன்லி ஸ்பீக்கிங் இலக்கியம் வந்து it address only to the upper classes. Okay.
Yeah.
The toiling masses, they never had the leisure to go through all these things. Of course, they had their oral literature.
ம்.
On oral literature, அவனுக்கு எழுது, he will, you know, he would have had oral literature. அவனுக்கு இருந்திருக்கும், நிச்சயம் இருந்திருக்கும். அதுவும் Tamil வந்து யூனிக் கிடையாது. எல்லா மொழிகளுக்கும் அது இருந்திருக்க வேண்டும்.
யா. ஸோ எல்லா மொழிகளுக்கும் ஒரு பாரம்பரியம், எல்லா மொழிகளுக்கும் வந்து ஒரு ஒரு
எல்லா மொழிக்கும் இருக்கு, எல்லா மொழிக்கும் இருக்கு, எல்லா மொழிக்கும் இருக்கு.
வேர்மொழிகள், தொல்மொழிகள்னு இருந்திருக்கு. அதிலிருந்து கிளைத்து வந்திருக்கு. அந்த அந்த மனிதர்கள் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மாறும்போது
ஆமா, எல்லாமே அது மாதிரி கிளைத்து வந்துதான் வந்து. ஆமா, நீ வந்து ஒரு 200-300 ஆண்டு முன்னால் இருக்கலாம். சமஸ்கிருதம் வந்து ஒரு 500-600 ஆண்டு முன்னால் இருக்கலாம். மனித குலத்தினுடைய தோற்றம் வந்து எவ்வளவு முன்னால் இருக்கு, ஒரு லட்சத்துக்கு மேல ஆண்டுக்கு மேல இருக்கும்போது இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
2.5 million first modern human 2.5 million years ஆக்சுவலா.
யா இல்ல அது சரிதான். அப்புறம் இவன் நம்ம ஹோமோசேப்பியன்ஸ் வந்து வரான் இல்லையா?
ஆமா, ஆமா. அது அந்த பாயிண்ட்ல தான் வராங்க அவங்க மாடர்ன் humans.
அப்ப அந்த காலகட்டத்தை வச்சுட்டாலுமே வந்து இது வந்து 1% கூட இல்லையா இந்த கால டிஃபரன்ஸ் வந்து இல்லையா?
Yeah. Yeah, exactly.
அதனால அது இது வந்து இந்த ஆர்குமெண்டே இது வந்து சில்லி.
Insignificant. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு மொழியின் தோற்றம், அதனுடைய உருவாக்கம், பரிணாம வளர்ச்சி, அதனுடைய இலக்கியத்தோட வளர்ச்சி அப்படிங்கிற இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு அறிவியல் சார்ந்து இல்லை வந்து ஒரு மொழியியல் சார்ந்த ஒரு ஆய்வாக நம்ம பார்க்கணுமே தவிர இதை வந்து ஒரு உணர்வுபூர்வமான ஒரு இனக்குழுவின் பெருமையாகவோ சிறுமையாகவோ அதை கொண்டு போக வேண்டியதில்லை அப்படிங்கிறது தான் இங்க நம்ம சொல்ல வேண்டிய விஷயம்.
அது என்ன, அது என்ன?
இதை நம்ம வந்து அதை வந்து ஒரு அப்ஜெக்டிவா ஒரு with lot of objectivity and science.
அதாவது உனக்கு உன்னுடைய இனக்குழு உனக்கு பெருமை இருக்கிற மாதிரி மற்ற இனக்குழுக்களும் பெருமை இருக்கும் இல்லையா?
ஆமா.
அவ்வளவுதான். உனக்கு இருக்க மாதிரி அவனுக்கு இருக்கும். See, let me make it very, very clear. They can also be as illogical and as cursed as you are.
ம்.
Every other linguistic group. Either if you keep this in mind, I think we will speak sensibly.
ஆமா.
அவ்வளவுதான், that's all.
கண்டிப்பாக. அந்த செய்தியோட நல்ல ஒரு on that note we will conclude. So thank you so much sir.
Thank you. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய வாசகர்கள், சாப்பியன் சங்க வாசகர்களுக்கு நன்றிங்க. ரொம்ப.
Thank you sir.